ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாகிஸ்தான் அணி இந்திய அணியை பார்த்து கற்றுக்கணும், பாகிஸ்தான் அணி சுத்தம் வேஸ்ட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அதிரடி வீரரான அஃப்ரிடி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் குறித்து சில பல விமர்சனமாக பேசியிருக்காருன்னு சொல்லலாம். சில பல இந்தியா பற்றி நல்ல கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொன்னார், ஏது சொன்னார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, அஃப்ரிடி அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தான் அணி வர வர ரொம்ப மோசமான நிலைக்கு போயிட்டுருக்கு. அவங்க சொந்த நாட்டிலே ஒரு சீரீஸை வின் பண்ண முடியல, அதுவும் ஒரு சின்ன டீமுக்கிட்ட கூட வின் பண்ண முடியல. இதை நினச்சா எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. இந்தியாவை பார்த்து தான் கற்றுக்கணும். இந்தியாவில் என்ன மாதிரி ஒரு பிளேயர் வளர்ந்துட்டு வந்துட்டே இருக்காங்க. யாருக்கு ஹர்பஜன் சிங் போனார், நம்ம அஸ்வின் வந்தார், ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர் வந்துட்டே இருக்காங்க அவங்களுக்கு அடுத்து அடுத்த பிளேயர். பட் பாகிஸ்தானில் பொறுத்த வரைக்கும் நாங்கள் போனதுலேருந்து யாருமே நல்ல பிளேயர் வரல, எல்லாம் டேலண்ட் இருக்கிற பிளேயர் தான். பட் ஆனால் மேட்ச்சில் எக்ஸிக்யூட் பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக ரொம்பவே வருத்தமாக இருக்குது. பாகிஸ்தானி நிலைமை நினச்சா எனக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. இதுக்கு மேலே பாகிஸ்தானி யாரு தான் காப்பாற்றுதுன்னே தெரியல. இந்தியாவை பார்த்து பாகிஸ்தான் அணி கற்றுக்கணும், அதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஃப்ரிடி ஓப்பனாகவே பேசியிருக்காரு. ஏன்னா அவர் ஒரு பாகிஸ்தான் வீரர், அவரே அவங்க நாட்டை பற்றி விமர்சனமாக பேசியிருக்கிறது ரொம்பவே ஆச்சரியதாக இருக்குது. ஏன்னா இந்தியா எப்பவுமே டீசென்ட்டுங்க, இந்தியா பக்காவாக இருக்கும். ஏன்னா அனில் கும்ப்ளே இருந்தார், அதுக்கப்புறம் ஸ்பின்னிங்கில் சொல்கிற அனில் கும்ப்ளே இருந்தாங்க, அதுக்கப்புறம் ஹர்பஜன் சிங் வந்தார், ஆகத்து இப்போ அஸ்வின், அடுத்தடுத்த ஒரு பிளேயர் உருவாகிட்டே இருக்காங்க டெஸ்ட்டில் லெஜெண்ட். அதேமாதிரி சச்சின் இருந்தாங்க, அப்புறம் ராகுல் டிராவிட் இருந்தார், அதுக்கப்புறம் விராட் கோலி, இப்போ கில்லு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த தலைமுறை இந்தியாவில் வந்துகிட்டே இருக்காங்க. பட் பாகிஸ்தானில் தான் ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. ஏன்னா பங்களாதேஷ் பார்த்தீங்கன்னா அவங்க நாட்டில் போய் 2-0ன்னு சொல்லிட்டு வரலாற்று சாதனை படைச்சிருக்காங்க. இது வரைக்கும் அவங்க நாட்டில் ஒரு சீரீஸ் கூட பங்களாதேஷ் வின் பண்ணதில்லை. பாகிஸ்தானில் முதல் முறையாக போய் 2-0ன்ட்டு சொல்லிட்டு சீரீஸை வின் பண்ணாங்க. பட் இந்தியாவுக்கு வந்தாங்க, இந்தியாவை ஜெயிக்க முடியுமா? இந்தியா வச்சு செஞ்சுட்டாங்க. முதல் மேட்ச்சே சரியான சம்பவம் பண்ணிட்டாங்க. இந்தியா 1-0ன்னு சொல்லிட்டு சீரீஸை முன்னிலையில் இருக்காங்க. அடுத்து வர சீரீஸ் கான்பூரில் நடக்க போது கண்டிப்பாக அது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும்னு சொல்லலாம். பட் ஆனால் இந்தியா தான் அதில் வெற்றி பெறும், எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு ஸ்பின்னர்ஸுங்க. கான்பூர் கண்டிப்பாக ஸ்பின்னர்ஸ் குவாலிட்டி தான், மேக்ஸிமம் ஸ்பின்னர்ஸுக்கு தான் அந்த பிச் எடுபடும். ஏன்னா அது மாதிரி பிளாக் சாயில் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஸ்பின்னர்ஸுக்கு ஃபேவராக தான் இருக்கும். நம்மக்கிட்ட அஸ்வின், ஜடேஜா இருக்காங்க. மேக்ஸிமம் அடுத்த போட்டி பார்த்தீங்கன்னா அக்ஷர்தீப்புக்கு உட்கார வச்சுட்டு ஒன்று குல்தீப் இல்லை அக்சர் பட்டேல், இவங்க ரெண்டு பேரில் யாருன்னா இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சேம் அந்த டீம் போனீங்களா சகிப் ஹாசன், மெஹிந்தி ஹாசன் சொல்லிட்டு அதுலேயும் ஒரு நல்ல குவாலிட்டி ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. பட் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். பட் இந்தியா ஜெயிக்கும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பார்க்கலாம் வெயிட் பண்ணி. ஆனால் அஃப்ரிடி சொல்லியிருக்கிறது இந்தமாரி ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குங்க. ஏன்னா சொந்த நாட்டே இந்தமாதிரி பேசுகிறது கொஞ்சம் ஓவர் தான். பட் அவர் சொல்லியிருக்காரு. நீங்கள் சொல்லுங்கள், அஃப்ரிடி பாகிஸ்தான் பற்றி இதுமாதிரி பேசியிருக்காது, அது உண்மையாக பொய்யா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.